ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன், எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. திருச்சி சாதனா அவர்களே, நீங்கள் வந்திருப்பது எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அன்னைக்கு வந்து கணவன் மனைவி நல்லா நுட்பமாக கவனிச்சுக்கோங்க. இது இது அறிவுரையாக சொல்லலை, நான் என்னுடைய வழி, என்னுடைய உணர்வை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி திருமணம் முடிச்சு குழந்தை பிறந்துருந்துச்சுன்னா தான் பெத்த பிள்ளைக்கு பாலை கொடுக்கணும்னா கூட மாமா கொஞ்சம் அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி மாற விளக்கி விட்டு தான் பால் கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நீ யூடியூப்ல எங்க போனா அவன் ஓப்பனா ஏதோ உலகத்தினுடைய பிம்பம் மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி? இது வந்து என்னன்னா, இதை கேட்கறதுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய நுட்பமான விஷயத்தை நீங்க புரிஞ்சிங்கன்னா அதை இனிமேல் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு சாதனா அவர்கள் தனக்கு இருக்கிற திறமையை வைத்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சு இன்னைக்கு அவங்க கிராமத்திலே அவங்க கட்டியிருக்க வீடு பெரிய வீடா இருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷம், வாழ்த்து.
எனக்கு வாய்க்குள்ள வச்சிடாதீங்க தயவு செய்து.
இல்லக்கா, இங்க தாங்க வைக்கிறேன். ஆமாக்கா, இப்போ கிட்டத்தட்ட என்ன என்ன என்னக்கா நான் நல்லா கேட்கணும்னு நினைச்சேன்.
இப்ப நான் கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கேன். ஆக்சுவலி எனக்கு வந்து தலைவலி, அதனால நான் வந்து ப்ரெஷர்ல இருக்கேன்.
ஆ ஃபீல் பண்ணீங்க மேடையில ஏதோ ஃபீல் பண்ணீங்க.
அதனாலதான் இப்ப நான் ஓ ஓ இல்ல மேடையில நான் என்ன ஃபீல் பண்ணேன்? என்ன யாராவது என்ன பையனா போ போட்டோ ஏதாவது எடுத்தாங்களா?
இல்லக்கா, இல்லக்கா, யாரும் எடுக்கலக்கா.
ஜெயலலிதா அம்மா ஆக்டிங் மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன், அவங்களாவே இல்லை, நான் கிடையாது. இது வாய்க்குள்ள விட்டு இடிச்சிடாதீங்க. தான் பண்ணியிருக்கேன். நீ திட்டினா நான் திட்ட போறேன், நீ சொன்னா நான் சொல்ல போறேன்.
இந்த கேஸ்லாம் கேஸ்லாம் சமீபத்துல வந்துட்டு
செவனேன்னு கேஸ் எல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போனதெல்லாம் இங்க பேசக்கூடாது தம்பி. இங்க கேஸ் அதெல்லாம் என்ன கேஸ் நீ பாத்தியா?
ஓவர் ஆயிட்டான்னு கேட்டேன். ஓவர் ஆயிட்டான்னு கேட்டேன். இல்லக்கா
சாரி Your Honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
அதனால அவங்களெல்லாம் பத்தி பேசுறது இங்க கேள்வியில யாரும் கேட்காதீங்க. எனக்கு அது அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் நேரா டீல் பண்ணிக்கிறேன். இந்த மீடியாலலாம் எனக்கு வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா நான் ரொம்ப ஆங்கிரியா இருக்கேன் இப்ப this time. அதனால
இப்ப நீங்க வீடு கட்ட
இல்லக்கா, கேக்குங்கக்கா, கேக்குங்க, மைக் கேக்குங்க.
மைக்கு கேக்கும்ல? ம் வேற என்ன கேட்கணும்? அதனால அது ஒரு தேவையான பொருள், சரியா? அதனால நான் வந்து சினிமாவுக்கு ஒரு தேவையான ஒரு ஆள். அதனால நீ எத்தனை கல்லை விட்டு நீ எரிஞ்சாலும் நான் வந்து வந்துட்டு தான் இருப்பேன். நான்
எப்படி இது பண்றீங்க? பழைய வீட்டுல இருந்தீங்க இப்ப?
ஆமா, பழைய வீட்டுல இருந்தேன், லோன் போட்டிருக்கேன், நகை அடகு அடகு வச்சிருக்கேன். அதனால இப்ப ஒரு பிப்டீன் லேக்ஸ்க்கு நான் கடன் பட்டு தான் நான் வந்து வீடு கட்டியிருக்கேன், சரிங்களா? அது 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 வீடு கட்டியிருக்கேன். கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு செகண்ட்ஸ் காரு. வீடு கடன்ல கட்டியிருக்கேன், காரு செகண்ட்ஸ்ல வாங்கியிருக்கேன். இது ஒரு தனியான ஒரு பெண்மணி, ஒரு மெச்சூரான ஒரு பெண்மணி யாரும் கட்டக்கூடாதா? சோசியல் மீடியால இருக்கவங்க வீடு கட்ட, சோசியல் மீடியா யாருப்பா?
யூடியூப்
சோசியல் மீடியால இருக்கவங்க யாரு வீடு வாச தோட்டம் துறவு கார் பங்களான்னு வாழ்ந்ததே கிடையாதா? நான் ஒரு ஆள் கட்டினதுக்காக இவ்வளவு பேர் கேள்வி கேக்குறீங்க மீடியால.
யூடியூப்ல இருந்து கூடிய பேமெண்ட்
யூடியூப்ல உனக்கு வரும், யூடியூப்ல உனக்கு எவ்வளவு காசு வரும்? யூடியூப்ல எப்படி வரும் உனக்கு?
இல்ல, அவங்க சமீபத்துல சொன்னாங்களாக்கா லேக்ஸ் கணக்குல.
யூடியூப்ல சமீபத்துல எல்லாம் சொல்றது கிடையாது. யூடியூப்ல நான் மயிறு காசு ஆகுது எனக்கு. ஏன்னா நாங்களாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றோம். சாரி மீடியா அவர்களே கோச்சுக்க வேணாம். நாங்க எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ற நாங்க ஏன் வந்து நாங்க வீடு கட்டக்கூடாதா?
ஆ? நாங்களாம் ஏழை. இந்த நான் சொல்றேன் கேளு, வெளிநாட்டுல எல்லாம் அவன் அவன் பணக்கார, ஒருத்தர் பணக்காரன் இருந்தா எல்லாருமே பணக்காரா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல குடிய கருத்தவங்க எல்லாரும் போட்டி பொறாமை நிறைஞ்ச நாடு, ந- ஊர் இது, ஆ, மாநிலம் இது. எவ்வளவு ஒரு பொறாமை போட்டி. என்ன நாங்களாம் கட்டக்கூடாது. நானா என்ன நான் மயிரை புடுங்கிட்டா இருந்தேன், நான் சும்மா பிச்சை எடுத்திருந்தேன் பிறந்ததுல இருந்து. நாங்களாம் சேர்த்து வைக்க மாட்டோமா? ஆ ஆஹ் இப்ப நீ வாயை மூடிக்கிட்டே இருக்க.
கட்டலாங்க்கா, கட்டலாங்க்கா.
ஏங்க நீங்க வாயை மூடிக்கிட்டே இருக்கீங்க, எப்படிங்க உத்தோசோட வீடு கட்டுனீங்க அப்படின்னு கேட்டா அவனுக்கு கோவமா வராதா? கை வலிக்க கேமரா பிடிக்கிறியா இல்லையா?
ஆமா,
கேமரா உங்களுக்கு சம்பளம் கொடுப்பானா கொடுக்க மாட்டாங்களா? அதுல வாய் வயித்த கட்டி வாயை கட்டி நீங்க ச- சேர்த்து வைப்பீங்கல்ல? ஆஹ் இதென்ன கேள்வி?
கட்டாயமாக்கா.
ஆஹ் கேக்குறேன்.
ஆனா அதே சமயம் நீங்க நிறைய வீடியோஸ் போடுறீங்க, வயக்காட்டுக்கு போறீங்க, அழகா ஓப்பனாவே குளிக்கிறீங்க, பிரபஞ்சம் பாக்குது, அதை ரசிகர்களும் நிறைய பாக்குறாங்க, நான் முதற்கொண்டு. அது உள்ளபடி அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதுல நான் தலையிட விரும்பல.
சரிங்க, காத்துக்கருப்பு எப்போ வந்தாலும் உங்களை வம்புக்கு இழுக்கிறாப்புல இல்லக்கா, சினிமாவுக்கு
மயிர் கருப்பு அவனை பத்தி எல்லாம் பேசாதீங்க.
ஏங்கா உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க எப்ப வந்தாலும்.
வந்தா உங்களை பத்தி பேசுறாப்புல எப்ப பார்த்தாலும். இங்க எப்ப வந்தாலும் ஒரு பூஜையில வந்துட்டு எப்பயும் உங்களை இழுத்து ஒரு கான்ட்ரவர்சி பேசிட்டு போயிடறாங்க.
என்ன கான்ட்ரவர்சி பேசுறான்?
நீங்க வீடியோ பாருங்க, பூஜை ஆடி வச்சு வந்தாலும் உங்களோட பேரை இழுக்காம பைட்ஸ் கொடுக்கறதே இல்லை.
வீடியோ பாருங்க. அதனால
அது
என் பேரை இழுத்தாதானே அங்க ஓடும். என் பேரெல்லாம் இழுக்கா நான் அவன் அவன் பே- அவன் நான் அவனை பத்தி பேசுறதுக்குலாம் நான் விரும்பல.
யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க எல்லாரும்.